சத்தியமா நான் எதிர்பார்க்கல மக்களே, சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கல. இப்பதான் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்தேன். பல பேர் இப்ப அதை பத்தி பேச ஆரம்பிச்சு கொண்டிருக்காங்க. ஏன்னா மனுஷன் அப்புறம் தான் வந்து பேசித்தான் ஆகணும். ஜெஃப்ரி வந்து ராணஃபோட மூஞ்சியில குத்தி இருக்கான். குத்தினது மட்டும் இல்லாம அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டு போயிருக்கான். அதை ஜாக்லின் வந்து பார்த்துருக்காங்க. ராணஃப் அன்னைக்குள்ள எனக்கு என்னென்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ராயன் வந்து அடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த சௌந்தர்யா, சொர்ணாக்கா சௌந்தர்யா வந்து அவரை அவ்வளவு அவமானப்படுத்திச்சு. அதுக்கப்புறம் அந்த பொய்யின் உருவம் ஜாக்லின் அது வந்து அவ்வளவு அசிங்கப்படுத்திச்சு. இப்ப அதெல்லாம் நம்ம பார்த்தது. இப்பதான் ஒரு ஸ்லோ மோஷன்ல லைவ்ல நடந்த விடயத்தை போட்டிருக்காங்க. ஜெஃப்ரி வந்து சொல்றான், நான் உனக்கு அடிப்பேன் அப்படின்னு. அப்ப ராணவ் வந்து அவர் டாஸ்க்ல இப்படி பிடிச்சிருக்காரு. இப்ப இவன் என்ன பண்றான்னா, ஜெஃப்ரி என்ன பண்றான்னா இப்படி அடிக்கிறான். அது மூஞ்சில படுது. அது தெரியாம பட்டு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ சொரி அப்படின்னும். இவன் என்ன பண்றான்னா அடிச்சு போட்டு அடிச்சோன்னா அவர் இப்படி தடுமாறிட்டாரு. தடுமாறணும்னு இவன் அப்படியே திரும்பி இப்படி கையை காமிக்கிறான். இதை ஜாக்லின் வந்து பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம அடி வாங்கினது இவரு, அவமானப்பட்டது இவரு. ஆனா அதுக்கப்புறம் இவர் வந்து சொறி கேட்பாரு அந்த சண்டை நடந்த இடத்துலயே. அதுக்கு உன் சொரிய குப்பையில போடு, நான் அடிச்சு போட்டு சொறி சொல்லையா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஜாக்லின் இவரை வச்சு செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவா கேங் நாலுமே சாப்பிட்டு கொண்டிருக்கும். சாப்பிட்டு கொண்டிருக்கக்குள்ள இந்த மனுஷன் போய் வந்து கேட்பாரு, மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்பையும் இவரை வந்து அவ்வளவு தூரம் அவமானப்படுத்துவாங்க. சரி, இந்த ஜெஃப்ரி என்றவன் வந்து எனக்கு சத்தியமா எனக்கு கோபம் கோபமா வருது மக்களே. எவ்வளோ அவ ஜெஃப்ரியை போல எவ்வளவோ தம்பிமார், தங்கைமார், அண்ணாமார், அக்கமார் முன்னுக்கு வர முடியாம, ஒரு இடம் கிடைக்க முடியாம, எங்களுடைய திறமையை காமிக்க முடியாம, எங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்காதா, எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கணும், நாங்க பிறந்த இடத்துக்கு ஒரு குடும்ப மரியாதை சேர்க்கணும்னு எவ்வளவோ திறமையான நபர்கள் நல்ல உள்ளங்கள் இருக்கைக்குள்ள அங்க இவன் வந்து எல்லாரோட பேரை கெடுக்கிற மாதிரி பண்றது, அக்கா தம்பி உறவை அசிங்கப்படுத்துற மாதிரி எப்ப பார்த்தாலும் உரசிக்கிட்டு, அவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு அப்ப பார்த்து உரசிக்கிட்டு. நான் ரெண்டையும் தான் சொல்றேன், சௌந்தர்யா தான் சொல்றேன், இவனையும் தான் சொல்றேன். அந்த ரெண்டும் பண்ற விடயங்கள் தமிழ் கலாச்சார சீர்கேடு. அது மட்டும் இல்லாம இப்ப ரவுடித்தனத்தின் உச்சம். இது வந்து இது இவனால இந்த விடயத்தை ஒன் ஹவர் எபிசோட்ல கட் பண்ணிட்டான், அப்படியே எடிட் பண்ணி தூக்கியிருக்கான். இப்ப லைவ்ல போனதை ஸ்லோ மோஷன்ல பாக்கலாம் தெரியுது. ஸோ அப்ப இவனுக்கு பழக்க வழக்கமும் சரியில்லை, இப்ப ரவுடித்தனமும் பண்றான். அப்ப எதுக்கு இவன் இவன் இவன மாதிரி ஆட்கள் எல்லாம் எதுக்கு? ஆ ஏன் இவ இவன் மட்டுமா அங்க இருந்தான்? இவர் வந்த ஊர்ல இருந்து இவர் மட்டுமா இருந்தார்? எவ்வளோ திறமையான நல்லவங்க, நல்ல உள்ளங்கள் இருக்கு, எவ்வளவு முன்னுதாரணமான நல்ல பிள்ளைகள் இருக்கு. அவங்களுக்கு கிடைக்காத சான்ஸ் இந்த ஆளுக்கு கிடைச்சா இந்த ஆள் இப்படி அசிங்கப்படுத்துது, வீணாக்குது அப்படின்னு நினைக்கிற சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை. ஆனா ராணவ், எனக்கு ராணவ் வந்து என்ன சொல்றேனே தெரியல. சரியா, அந்த ஆள் வீக்கெண்ட்லையும் பேசாது, சொரி கேட்டுட்டு இல்லை வீக்கெண்டும் இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னு விட்டுட்டு போயிடும். ஆனா இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு பார்க்க முடியாம இருக்கு. சரிங்களா? ஸோ விஜய் டிவி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே பண்ண போறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் ஒன் ஹவர் எபிசோடில் கட் பண்ணிட்டான். அப்போ மக்கள் தயவு செய்து அந்த கிளிப்பை பார்த்த பார்த்தா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, நன்றி.